இந்த விழா வந்து நம்முடைய
இது மண்ணுரிமை சார்ந்த விழா. சாதாரண மண்ணுரிமை, மரபுரிமை, இது நம்மளுடைய வரலாற்று உரிமை. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்து செய்யறோமோ அந்த அளவுக்கு இந்த சமூகத்தினுடைய அது என்ன சொல்றது, உச்சம் நிற்கும். உச்சத்துல நீ ஏன்னா இப்ப சமீபமாக நடந்ததெல்லாம் வந்து ஒரு மாதிரி போயிடுச்சு. ஆனா ஆன்மீகத்துக்குன்னே பிறந்த மக்கள் இவங்க. எல்லா கோவில்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த கோயில். இப்ப அதற்கான எச்சங்களும் மிச்சங்களும் இப்ப அம்மா வந்து அந்த குமிழை காட்டி அம்மா அந்த ஆய்வு பண்ணி சொல்லலைன்னா எனக்கு தெரியாது உண்மையிலுமே.
ம்.
ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னாடி நான் அதை பார்த்தேன். வீடு அம்மா அனுப்பியிருந்தாங்க. இங்கே வந்து ஆய்வு பண்ணி அதை எடுத்து அதை வந்து இது விட்டுறாதீங்கன்னாங்க, இதை விட்டுறாதீங்க. ஆனால் அதை செயலாக்கம் பண்ணுறதுக்கு நமக்கு இவ்வளோ வருஷம் ஆச்சு.
இவ்வளோ ஆச்சு.
4 வருஷம் இருக்குங்களா சாமிமா?
இருக்கு இருக்கும்.
4 வருஷம் இருக்குங்களா?
ம், இருக்கும்.
17 நினைக்கிறேன்.
2019 19னா ஒரு 6 இயர்ஸ், 6 இயர்ஸ் ஆச்சு.
5, 6 வருஷம் ஆயிடும். 6 வருடம்.
6 வருஷம், 6 வருஷம் ஆமா, யூஎஸ்லேருந்து அம்மா வர்றாங்க.
அப்ப மெயின்ல அதுல குடும்பங்கிற வார்த்தை
வந்து இங்க வந்து திருச்செந்தூர்பட்டியில வந்து இது பண்ணியிருந்தாங்க.
ம்.
திருச்செந்தூர் ஆமா, சுப்பிரமணிய சுவாமி கோவிலிருந்து கொடுக்கப்பட்ட கொடை விருந்து.
ஊர் குடும்பம்.
விருது
ஆமா, திருச்செந்தூர் பட்டி குடும்பங்களுக்கு அந்த குடும்பு, அந்த வார்த்தை நான் சொல்லியிருப்பேன்.
ஆ.
அந்த குடும்பம் தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, நம்ம ஹார்ட்டு எல்லாமே. அந்த குடும்பம் விட்டுட்டீங்கன்னா, குடும்பம் குடும்பங்கிற வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதான். அதே மாதிரி மல்லருங்கிறது நம்ம சங்க இலக்கிய பேர். இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கணும், கடத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ குடும்பர் வைக்கிறதே இல்லை. நம்ம ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸ், ஒவ்வொரு கல்வெட்டும் அத்தனை குடும்ப குடும்பர் குடும்பர். அது நம்ம பாண்டிய நாட்டை மட்டும் இல்லை, சோழருடைய ஆட்சி குடும்ப ஆட்சி, கல்வெட்டு அத்தனையும் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
உத்தரமேரூர் கல்வெட்டு
உத்தரமேரூர் மட்டும் இல்லை, சதுர்வேதி
எல்லாம்
சோழர்களில்
மங்கலங்களை பத்தி பேசுறாங்க இல்லையா? சதுர்வேதி மங்கலம்னாலே பிராமணர்கள் சொல்றாங்க.
தென் குடும்பர்கள் தானே வருது.
ஆனா சதுர்வேதி மங்கலங்கள்ல இருக்கிற பிராமணர்களுக்கு சாப்பிடுறதுக்கு போஜனமாக நெல்லு கொடுத்ததும், அங்க இருந்த தெய்வரடியார் பெண்களுக்கும் அங்க வேலை பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நெல்லு கொடுத்து அத்தனையும் குடும்பாட்சியாக அந்த மங்கலங்களை நிர்வாகம் பண்ண அட்மினிஸ்ட்ரேஷன் யாருன்னா குடும்ப அட்மினிஸ்ட்ரேஷன், சபை, ஊர் சபை, ஊரார் சபை. அவங்க இதெல்லாம் வந்து அப்படியே இருக்கு, கல்வெட்டுல இருக்கு. ஆனா சோழ நாட்டுல இன்னைக்கு எல்லாம் தலித்த அங்க இருக்காங்களா என்னன்னே தெரியல. குடும்பாசு எல்லாம் இங்கிட்டு வந்துட்டாங்க.
இல்லைங்க, அங்கே அரசியல் இல்லை, அங்கே இருக்காங்க எல்லாம்
எல்லாம்
இருக்கிறாங்க, சோழ நாட்டுல இருக்கிறாங்க.
அரசியல். அங்கே கம்யூனிசம் வந்து என்னைக்கு ரைஸ் ஆச்சோ அன்னைக்கு இவன் முடிஞ்சு போயிட்டான்.
குடும்ப கமிட்டி, வாரிய கமிட்டி. அதே மாதிரி வாரியம்ங்கிற வார்த்தை அவ்வளோ. நான் அதுதான் கேட்டு, வாரியம்னு யார்கிட்டயாவது டாக்குமெண்ட் இருந்தா எனக்கு வேணும், அது ஏன்னா அதை வந்து இன்னும் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு. வாரிய கமிட்டி, குடும்ப கமிட்டி தான் அப்படியே ஃபுல் அட்மினிஸ்ட்ரேஷன். அது பிராமணர்களும் குடும்போடைய கண்ட்ரோல்ல இருந்தாங்க.
இருந்தா
இருந்தாங்க.
குடும்பனுக்கு மட்டுமே பரிவட்டம் கட்டணும், குடும்பர் தவிர்த்து வேற யாருக்கும் பரிச்சட்டம் சூட கடவதல்லாது.
அப்படியே கல்வெட்டு.
மூன்றாம் குலோத்துங்கன் சோழன் காலத்து கல்வெட்டு. ஆமா, குடும்பத்தை தவிர்த்து பரிச்சட்டம்னா பரிவட்டம்னு அர்த்தம். இந்த பரிச்சட்டம் குடும்பருக்கு மட்டும்தான்டா கட்டணுங்கிறான், கல்வெட்டுல சொல்றான். இது எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க நமக்கு. யாருக்கு இருக்கும், எந்த நெஞ்ச நிமித்தி சொல்லலாம், யாருக்கு இருக்கும் இந்த மாதிரி ஒரு பெருமையான கல்வெட்டு? இன்னைக்கு அம்மளை போட்டு அவரு இவரு சொல்றாரு, யாரு பிஜேபியில இருந்தாரு யாரு, ஹெச் ராஜா. அவர் சொல்றாரு, மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கோவிலில் பறையர்களுக்கும் பல்லர்களுக்கும் உள்ள போறதுக்கு என்ட்ரி, டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட் நடந்ததுன்னு.
கிண்டல் பாருங்க, கிண்டல் பாருங்க.
இதெல்லாம் தவறான வரலாறுல அவர் வாயால பேசலாமா? நீ என்ன வரலாறு பேசுற?
வரலாறு தெரியாம பேசுறாரு. எச்ராஜா பல இடங்கள்ல அந்த மாதிரி பேசுறாரு.
அந்த உள்ள போனது பறையர்களும் ஒரு சாணார், அவர் விருதுநகர் சவுந்தரபாண்டிய நாடார். அதுல எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டதுக்கு நம்ம பாலசுந்தர ராசு ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு நம்ம இவர் எழுதியிருக்கார். நம்ம ஐயா தங்கராசு, பழைய தங்கராசு புத்தகத்தில்
தங்கராசு
பாட்டாளி முழக்கம்.
மங்கம்மாள் சத்திரம் அரையன் 7 தர்க்கம் நடக்குது. எங்களால கொடுக்க முடியாது அந்த டெம்பிள் என்ட்ரிக்கு, ஏன்னா அந்த டெம்பிளுடைய உரிமை எங்களோடது, இதுல வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்க உள்ள விட மாட்டோம்னு அவர் சொல்றாரு. ஆனா அவங்க என்ன இப்ப என்ன ஆகுது, நம்மள தாழ்த்தப்பட்டதுன்னு சொல்றோம்.
அந்த காலகட்டத்துல தான் அறங்காவலராக மருதையா எம்பி இருக்காரு.
மருதையா எம்பி இருக்காரு, அவர்
மருதையா
அதான் நம்ம எவிடன்ஸ்.
செங்கோல் வாங்குறாரு, நேருவை வரவேற்கிறாரு.
தர்மகர்த்தாங்க, அரங்காவல தர்மகர்த்தா, கோயில் தர்மகர்த்தாவா இருக்கார்.
தர்மம்
நேரு வந்தப்ப பிஎம்ஆர் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது அவரை வரவேற்கிறாரு. அவர் எங்க தர்மகர்த்தா வந்து செங்கோல் வாங்குறாரு.
தர்ம. ஆமா,
அவ்வளவு உரிமைகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இவன் வந்து பள்ளர் பறையருக்கும் வந்து டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட் நடத்துனாங்கன்னு சொல்றது இது எவ்வளவு
அதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கமான வார்த்தை.
இல்ல, வரலாற்றை திரிக்கணும் அவங்களுக்கு.
அசிங்கமான வார்த்தை. இதெல்லாம் நம்மளை வந்து ஏத்துற மாதிரி ஏத்தி அப்படியே பட்டுன்னு மண்டையில அடிச்சு உட்கார வைக்கிறாங்க.
பொய்
இப்படி பண்றாங்க.
இல்ல, அது அரசியலுங்க, பெரும்பான்மை மக்களை.
தமிழ்நாடு பிஜேபி நமக்கானதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை நான் வைக்கிறேன். இது அரசியல் ரீதியாக போனா அது வேற மாதிரி.
அண்ணனை வச்சுட்டு பேச வேண்டாம்.
இல்ல
சரி,
இல்ல அப்படி இல்ல, அப்படி
அவர் சமூக மாற்றம் வந்திருக்கிறாரு
இல்ல இல்ல இல்ல
இல்ல,
அப்படின்னா
இல்லன்னு
இல்ல நான் என்ன தெரியுமா,
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கட்சியில இருந்து வந்திருக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கணும்ல.
இல்ல தெரிஞ்சுக்கணும்.
தேவேந்திர மக்கள் கட்சி ரெண்டாம்
அரசியல் முக்கியம் கிடையாது.
மீடியாஸ் நிக்கிறாங்க.
அவர் இப்ப தேவேந்திரா தான் இங்க இருக்கிறாரு, அதனாலதான் நான் தைரியமா சொல்றேன்.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ரமேஷ்
யாரு முருகனும் தேவேந்திரன் தான், அவனும் இந்திரன் தான். அப்ப அந்த செருங்கிற வார்த்தை இங்க வருது. எங்க மாடக்குளத்தில் அத்தனை அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கல்வெட்டு அத்தனையும் என்ன சொல்லுதுன்னா, மாடக்குளக்கில் மதுரோதய வளநாட்டு அங்க ஏற்கண்ணி அப்படின்னு வருது. மாடக்குளக்கில் மதுரோதய வளநாடு தான் கல்வெட்டு எல்லாம் சொல்லுது. இந்த மாடக்குளத்தில் வந்து உதித்த தேவேந்திரன் நம்ம பழனி செப்பேடு சொல்லுது, நம்மளுடைய முன்னோராக அந்த தேவேந்திரனை சொல்லுது. இப்ப இந்த மாடக்குளம்ங்கிற வார்த்தைய இருக்க புடிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம தான். மாடக்குளம் நம்மளுடைய கோட்டை. அந்த மாடக்குளம் மதுரை தூங்கா நகரம் சொல்றாங்க. மாடக்குளம் தூங்கான ஒரு தூங்காத இடம். மாடக்குளம் தூங்கிச்சுன்னா மதுரை தூங்கிடும். மாடக்குளத்தில் அங்க வந்து வேலை நடந்தா தான் மதுரையில சோறு எல்லாமனுக்கும். அந்த மதுரை மீனாட்சிக்கே அந்த மாடக்குளத்துல இருந்து தான் சோறு போகுது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான சமூகத்தை அவங்க வந்து விட்டுட்டு நரி குறவர்கள் கூட இல்லை, அவங்க குருவிக்காரர்கள். அவங்க தமிழர்களும் இல்லை, கிக்கி பிக்கி அப்படின்னு சொல்ற ஒரு மராட்டிய ஒரு அலைகுடி ரோமிங் ட்ரைபுன்னு சொல்லுவாங்க.
மராட்டியருங்க. ஆமா
அவங்க கையில கொடுத்து வேலை கொடுத்து திருப்பரங்குன்றத்துல இருந்து கொடுத்தா அந்த திருப்பரங்குன்றத்துக்கு இன்னொரு விசேஷம் இருக்கு. அந்த திருப்பரங்குன்றத்தில் அந்த குடைவரை கோவில்ல எட்டிச்சாத்தான், யாரு பாண்டியருக்கு அமைச்சராக இருந்த எட்டிச்சாத்தானுடைய இது இருக்குது, கல்வெட்டு இருக்குது.
ஆமா,
அவரு இப்போ எட்டிச்சாத்தான் வந்து அங்க வந்து அவரு பல இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு சமணர்களுக்கு. சமணர்களுக்கு ஒரு குடும்பர், ஈழத்து குடும்பன், ஈழக்குடும்பன் செய்வித்த பொலாலயன் செய்வித்த கல்வெட்டுன்னு சொல்லி ஒரு குடும்பன் செய்வித்த கல்வெட்டு அங்க இருக்குது. எங்க திருப்பரங்குன்றம் குடைவரை கோவில்ல. அதெல்லாம் விட்டுட்டு திருப்பரங்குன்றத்தை எவனோ வந்து அது ஏன் கோயிலுங்கிறான். திருப்பரங்குன்றத்துக்கு உரியவான நம்ம ஆளுங்க அங்கே யாரும் போய் நிற்கல, சுவாமி மட்டும்தான் நின்னார். அது ஒரு இது. அது மாதிரி இங்கே முருகர் மாநாட்டில் நரிக்குறவர் சொன்னாங்க. அப்புறம் இன்னும் என்ன பாரு, அவர் பவன் கல்யாண், அவர் ஒரு தெலுங்கு நடிகர், அவருக்கு ஒன்றும் தெரியாது. மதுரையை பற்றி தெரிஞ்சுட்டு வரணும், அல்லது அது முருகர் மாநாடா முத்துராமலிங்க மாநாடாங்கிற ஒரு கொஸ்டின் வர்றது அந்த இடத்துல. முத்துராமலிங்கம் மேலே to be frank he has lot of criminal இது இருக்குது. இமானுவேல் தேவேந்திரரை கொலை செய்த குற்றத்திற்காக முதல் அக்யூஸ்டாக இருந்தவர் மிஸ்டர் முத்துராமலிங்கம். அப்படிங்கும்போது அவரை கொண்டு வந்து அங்கே பெருமையாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அவர் மேலே ஏகப்பட்ட கேசஸ் இருக்குன்னு நான் சொல்லலை, அவர்கள் எழுதின புத்தகம், தினகரன் எழுதின புத்தகத்திலேயே இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி அவரை வந்து ஒரு பெருமையா மதுரையை வந்து எப்படி முத்துராமலிங்கத்துடைய இடம் மாதிரி அவங்க கோட்டை மாதிரி நினைக்கிறாங்க. மதுரை தேவேந்திரனுடைய கோட்டை, மல்லருடைய கோட்டை அது. மல்லன் மூதூர், அது மல்லன் மூதூர், மறவன் மூதூர் கிடையாது. இதெல்லாம் என்னன்னா நம்ம ஆன்மீகத்தை விட்டுட்டோம், நம்மளுடைய உரிமைகள், பிறப்புரிமைகள், நம்மளுடைய கோவில் உரிமைகளை விட்டுட்டோம். அதை நீ குடும்ப முறையை திருப்பி கொண்டு வந்து அந்தந்த இடத்துல திருப்பி நம்ம கோவில் உரிமைகள், ஆன்மீக உரிமைகளை, மண் உரிமை, சுவாமி சொன்ன மாதிரி மண் உரிமையை திருப்பி கொண்டு வந்தா தான் அதை நிலைநிறுத்த முடியும் நம்ம உரிமைகளை. அதுக்கு அந்த